SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் லாபத்துல தான் இருக்காரு. ராகுவோட இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் இவர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் தீர்வுகளை பார்க்கலாம். சதுர்த்தி திதியான இன்று இவர்கள் விநாயக பெருமானை வணங்க எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடைவதாகவே இருக்கும். இந்த வசந்த நவராத்திரி சமயத்தில் மேஷராசி அன்பர்கள் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் இன்று துர்கை வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்லது. ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். மேலும் இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களும் இன்றைய நாளில் விலகும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப செய்திகளும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வெளியூர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று அமையும். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக ஏற்படும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன ரீதியான குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். பூசமாயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல மனிதர்களின் சந்திப்பும் மனதிற்கு இனிமையாகவே இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்று உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த வழக்கு விசாரணை போன்றவற்றில் பல நாட்களாக இருந்து வந்த தொடர் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ப மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மாற்றத்தையும் தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த தொடர் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் மற்றும் உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பது இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். வியாபார ரீதியாக புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்களும் இன்றைய நாளில் மாறும். புதிய கடன் முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு உயர் பதவிகள் மற்றும் இடமாற்றங்கள், சம்பள உயர்வு இது போன்ற நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சதுர்த்தி திதியான இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் கிடைக்கும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரம் உங்களினுடைய நண்பர்களின் சந்திப்பு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று கிடைக்கும். அலுவலக ரீதியாக இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் மற்றும் மிக முக்கியமான பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் இன்று அலுவலகத்தில் பரிசுகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள். இன்று கும்பராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சுப செய்திகள் குடும்பத்தில் நடைபெறும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரம் நல்ல ஒரு நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கும் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே அமையும். லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் குடும்பத்தில் மன அமைதியை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் இன்று அதற்கான நல்ல செய்திகள் கிடைக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
எந்தெந்த கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் நற்பலனை தரும்?
பொதுவாகவே மறைவு ஸ்தானத்துல கிரகங்கள் இருந்தாலே பெருசா நற்பலன்களை கொடுக்காது. அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகங்களாக இருந்தாலும் சரி. ஆம், ஆனால் இப்போ ராகு பன்னெண்டாம் இடத்துல, கேது பன்னெண்டாம் இடத்துல, சனி பன்னெண்டாம் இடத்துல இதெல்லாம் இருந்தா ஓரளவுக்கு நமக்கு நல்லதை தரும். இப்ப சனி வந்து ஆறுல இருந்தா நமக்கு வந்து அது யோக காரகன் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நல்ல தன லாபம் இருக்கும். ராகுவும் அப்படிதான் ஆறாம் இடத்துல இருந்தால். ஸோ இந்த ஆறு பன்னெண்டு இந்த மாதிரியான இடங்கள்ல அஹ், ராகு, சனி, செவ்வாய் இதெல்லாம் இருந்தா பெரிய பாதிப்புகளை நமக்கு கொடுக்காது. பட் இருந்தாலும் அது எந்த லக்னம் அப்படிங்கிறதையும் பொறுத்து இருக்கு. அஹ் ஜோதிடத்தில் மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பொதுவாக நம்ம ஒரு கருத்தை சொல்ல முடியாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.